சவுதி அரேபியாவில் பணிக்கு சென்ற திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த அஷ்ரப் என்பவர் விசா காலம் முடிவடைந்தும் சொந்த ஊருக்கு திரும்ப முடியாமல் தவித்து வருவதாக வேதனை தெரிவித்துள்ளார். தம்மீது பொய் வழக்கு போட்டு உரிமையாளர் மிரட்டுவதாகவும் அஷ்ரப் புகார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வாட்ஸ்அப் மூலம் News 7 தமிழுக்கு அஷ்ரப் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
எனக்கு முதல் இன்றைக்கி, அதாவது என்னுடைய 2 வருஷம் அக்ரிமெண்ட்டு அரபி தேதிப்படி முடிஞ்சிருச்சு. ஆங்கில தேதிப்படி இன்னும் 15 நாள் இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த 2 வருஷத்தில் எனக்கு எந்த விதமான மெடிக்கல் செலவோ ஏதோ செஞ்சதில்லை. அவங்க முதலாளி ஏதாவது கோபம் வந்தால் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் பெருசாக்கி அவங்க செருப்பால் அடிக்கிறது, அசிங்கமாக பேசுகிறது, இதே வேலையாக இருந்துச்சு. நானும் பொறுத்துக்கிட்டேன். சரி எப்படி 2 வருஷம் முடிஞ்சிடும், நம்ம எப்படியா வெளியேறிடலாம் அப்படின்ற ஒரு கண்டிஷனில், அந்த கண்டிஷனில் வெளியேறலான்ற ஒரு கண்டிஷனில் இருந்தேன். அது இதுவரையிலும் எந்த விதமாக நடக்கலை. ஆனால் முந்தா நேற்று திடீர்னு எனக்கு வந்து யூரின் ஸ்டோன் பிரச்சனை இருக்குது. அதாவது மூத்திரக்கல் பிரச்சனை இருந்திருக்கு. அது வந்து நோன்பு வச்சது தண்ணி குடிக்காத காரணம் கொண்டு இந்த மாதிரி நிறையா வந்து பிரச்சனையாகி போச்சு. வலி வந்துருச்சு. அதாவது பள்ளிக்கு தொழுகைக்காக வந்தப்போ அவங்க உள்ளே போயிட்டாங்க. நான் எனக்கு நல்லா வலி தாங்க முடியல, கூப்பிட்டு ஃபோன் எடுக்கலை. அப்புறம் அவங்க ஒரு பெண் போனாங்க. அவங்கள சொல்லி இந்த மாதிரி அவங்களோட பேர் இது, அந்த பேரை அவங்கள கூப்பிட்டு விடுங்கன்ட்டு அவங்க கூப்பிட்டு விட்டாங்க. கூப்பிட்டு விட்டோடனே அவங்கள்ட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு வந்து வயிற்று வலிக்குது, ஆஸ்பத்திரிக்கு போகணுன்ட்டு. அவங்க என்ன சொன்னாங்க, உன்னை ஜெயிலில் தான் வைக்கணும், வண்டி எடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வண்டி விடு அப்படின்னு சொன்னாங்க. நான் முடியாதுன்னு சொன்னேன். அதுக்குள்ள இதுக்கு இடையில வந்து நான் வலிய ஆரம்பிக்கல. என் ஃப்ரெண்டுக்கு பக்கத்தில் இருக்கிறாரு, அவர்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு வயிற்று வலி இருந்துச்சுல, எனக்கு அந்த மாத்திரை கொண்டு வாங்க. அவர் அந்த டயத்துக்கு வந்துட்டார். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கையில அவர் வந்துட்டார். ஃபோன் அடிக்கிறார். நான் ஃபோன் எடுக்க போகிறேன், என் ஃபோனை பிடுங்கினாங்க. நான் ஃபோனை பிடுங்க விடலை, இறங்கிட்டேன். அப்படியே அப்படியே இறங்கி வெளியே வந்தேன். வெளியே வரும்போது என்னை 2 பயலுகளை இந்த நாட்டுக்கார பசங்களை வச்சு விரட்டி புடிங்கிட்டாங்க. அவங்க விரட்டுனாங்க. நான் அவங்க கையில் சிக்காமல் அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டேன். ஆனால் இந்த 2 நாளாக எனக்கு சோத்துக்கும் வழி இல்லை. இங்கே வந்து நோம்புங்கிறதுனால பள்ளிவாசலில் சாயங்கால நேரத்தில் இலவசமாக வந்து உணவு தருவாங்க. அதனால் அதை சாப்பிட்டுக்கிட்டு அங்கே யாராவது ஒரு நண்பர்கள்ட்ட திடீர்னு ஒரு ராத்திரிக்கு படுத்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இது இல்லாமல் அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இப்போ நான் அவங்க வண்டியில் இருந்த லேப்டாப்பையும் ஃபோனையும் தூக்கிட்டு ஓடிட்டதாக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு இந்த ரம்ஜான் கடைசி வரலும் நான் டைம் கொடுத்துருக்கேன். இது எனக்கு வந்து ஒன்று ஊருக்கு போகிறதுக்கு வழி கிடைக்கணும், இல்லாட்டி எனக்கு நீதி கிடைக்கணும். இப்படி இல்லை.